நம்ம நிர்வாக குழு தலைவர், செயலாளர் என் அன்போடு அழைத்த என்னுடைய அன்பு அண்ணன் கதிரவன் அவர்களுக்கு அத்தனை பேருக்கும் எல்லாருக்கும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன்.
பெருமக்கள் கதிரவன் அவர்கள்.
மன்றத்தை சார்ந்த அத்தனை நண்பர்களுக்கும் உங்களுக்கும் நல்லா பேசினாங்க, அருமையாக பேசினாங்க, சூப்பராக பேசினாங்க.
ம்.
சாத்தூர் ராணி பேர் என்ன ரோகிணியா?
ரோஹிணி, ரோஹிணி, பேராசிரியர் ரோஹிணி. ஆமா
சாத்தூர் ரோகிணி, நீங்களும் நல்லா கைத்தட்டி அற்புதமாக சிரிச்சிய. அதுவும் நீங்கள்
ஆமா.
அப்படி என்னத்தை சொல்லிட்டாங்க நீங்க? அவங்க கட்டிலுக்கும் கீழே போய் ஒழிச்சாவலாம்,
கட்லோடி போச்சாம
புருஷன் தேடினாரா, கட்டில இழுத்தாவலாம். நல்லா யோசிச்சு பாருங்க, கட்டிலே இந்த பாடுபட்டிருக்குன்னா கட்டுனவன் என்ன பாடுபடுவான் வீட்டுல? அதை யோசிச்சு பார்த்தீங்களா? நீங்க கைதட்டினீங்களே. அந்த கட்டில் இப்ப எங்க கிடக்கு தெரியும் இல்லையா உங்களுக்கு?
போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கு.
நாங்க அழிக்க முடியாத 3 கிருமிகளாம்.
ஆமா,
லைபாய் சோப்புல 3 கிருமிகளா நாங்க.
அந்த அம்மாவும் ஆமான்னு சொல்றாங்க பாருங்க.
ஆமா இல்லையா தம்பி?
அவங்க 3 பேருமே அப்படிதான் சொல்றாங்க.
எவ்வளவு ஒரு ஓமை பாருங்க நடுவர் அவர்களே.
3 கிருமிகள் சந்தன கட்டை.
ஆமா, ஆனா நீங்க அவங்க 3 பேர்த்தையும் பாருங்க, பெவிக்கால வரக்கூடிய 2 யானைகள் மாதிரி இருக்கா. அங்க ஒண்ணு இழுக்க, அங்க ஒண்ணு பாரு.
ஓ, அந்த பெவிக்கல் விளம்பரத்துக்கு வர்ற யானைகள் மாதிரியா?
பெவிக்கால் விளம்பரத்தை. நான் சந்தன கட்டையா, சந்தன கட்டையா தங்கச்சி. நல்ல காலம் வீரப்ப இல்லை, இல்லைன்னா வெட்டி கொண்டு போயிருப்பான் லாரியில ஏத்தி. செத்து போயிட்டா நீ பிழைச்சாக்கா. என்ன பேச்சு? சொந்தமும் பந்தமும் அண்ணனும் தம்பியும் மாமனாம் மச்சானாம் மண்ணாங்கட்டியாம் மாமியாராம் கொழுந்தியாராம் மனைவியாம் தந்தையாம் தாயாம், என்ன பேச்சு? அண்ணன் என்ன தம்பி என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன சொல்லடி எனக்கு பதிலை. நன்றி கொண்ட உள்ளங்களை கண்டு கண்டு வந்த பின்பு என்னடி எனக்கு வேலை? நம்பி நம்பி வெம்பி வெம்பி ஒன்றுமில்லை என்ற பின்பு உறவு கிடக்கு போடி. இந்த உண்மையை கண்ட நான் ஞானி. நம்பி நம்பி வெம்பி வெம்பி ஒன்றுமில்லை என்ற பின்பு உறவு கிடக்கு போடி. இந்த உண்மையை கண்ட நான் ஞானி. அண்ணன் என்ன தம்பி என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன? நடுவர் அவர்களே, நான் கேட்கிற நடுவர் அவர்களே, இவ்வளவு பேசுறீங்க இல்லைங்க, இவ்வளவு நேரம் நீங்க கை தட்டினீங்க இல்லையாக்கா? மனைவி இருக்கின்றார், தாய் இருக்கின்றார், இவ்வளவு பேசுறீங்க இல்ல? 1 2 3 பேர், 3 பேர்,
300 பேருக்கு சம்பந்தம், 3 பேரும். ஆமா,
அது 300 400 பேருக்கோ சமமா இருந்துட்டு போயிட்டு. யாருக்கெல்லாம் பணம் வேண்டாம், சொத்து சுகம் வேண்டாம், கையை தூக்குங்க பாப்பா.
கையை தூக்குங்க பாப்போம்.
கை தட்டினவங்க எல்லாம் கையை தூக்குங்க பாப்பா.
யாருக்கெல்லாம் வேண்டாம்?
சொத்து சுகம் யாருக்கெல்லாம் வேண்டாம், சொந்த பந்தம் போதுங்கிறவங்க கை தூக்குங்க. Raise your hands.
ஏக்கா அடுத்த மாசம் சீட்டுக்கு பணம் வைக்கணும், பாத்துக்கிடுங்க.
நீங்க நல்லா கை தட்டி இப்ப கை தூக்க மாட்டேங்கிறீங்க.
சீட்டுக்கு பணம் வேண்டாமா? வேண்டாமா? இல்ல அவரு தானே வீட்டுக்காரர் தானே கொண்டு வருவாரு, அவர் கொண்டு வர்றது வேண்டாமா? அப்ப வேணுமா?
உங்க 3 பேருக்கு வேண்டாம் இல்லாமா? வேண்டாம் இல்லையா? அப்ப நான் சொல்லுது மாதிரி உங்களுக்கெல்லாம் வேண்டாம் இல்லாமா? வேண்டாம்ல. காதுல கிடக்குது, கழுத்துல கிடக்குது, காலில் போடுற கொலுசு, வீட்டில் இருக்க ஃப்ரிட்ஜி, வீட்டில் இருக்க வாஷிங் மிஷின், LED TV எல்லாம் இதில் கலத்தி கொண்டு வைங்க.
அதை கலத்துங்க முதல்ல, எல்லாம் கலத்துங்க.
நான் ஒரு ரோடாட்டை கொண்டு வந்து கொண்டு போறேன். எங்களுக்கு நிறைய தேவை இருக்கு. தேவை இருக்கு இல்லையா?
நிறைய தேவை இருக்கு.
ஆமா. எட்டனா இருந்தா எட்டூரு எம்பாட்ட கேக்கும், பத்தனா இருந்தா பத்தூரு எம்பாட்ட பாடும், ஒத்தையோ நெட்டையோ மொத்தமா 10 ரூபாய் இருந்தா நாடே ரெண்டு பட்டு போகும், வீடே ரெண்டும் கெட்டாலாகும். எட்டனா இருந்தா எட்டூரு எம்பாட்ட பாடு, பத்தனா இருந்தா பத்தூரு எம்பாட்ட கேக்கும். நான் சொன்னா கேக்கும்.
ம் ம்
நான் கோடீஸ்வரனா இருந்தா என் அண்ணே, என் சித்தப்பா, சித்தப்பா உங்க சித்தப்பா தான் கண்டக்டரா இருக்காரு பஸ்ல. சித்தப்பா நான் வந்திருக்கேன் உங்க மக்கா எனக்கு பிரியா விடுங்கன்னு சொல்லுங்க பாப்போம்.
அதுக்கு தான் இப்போ பஸ் எல்லாம் ஃப்ரீ தான். என்னம்மா நிறைய பேர் இப்போ குழு கூட்டமே பஸ்ல தான் நடக்குது.
விசில் அடி. இப்போ பஸ்ஸே பிரியா தான் போய்கிட்டு இருக்கோம்.
சத்தியமா குழு கூட்டமே அங்கதான் நடக்கு.
இன்னும் இந்த 3 பேருக்கு இன்னைக்கு பேமெண்ட் தர வேண்டாம் அப்படின்னு ஒரு 20 ரூபா பத்திரத்தில் எழுதி தர சொல்லுங்க பாப்போம்.
எழுதாங்க, 20 ரூபா பத்திரத்தில் எழுதாங்க.
நாங்க சொந்த பந்தத்துக்கு பாசத்துக்கு பேச வந்திருப்பதால் எங்களுக்கு இன்றைக்கு தர வேண்டிய பேமெண்ட் வேண்டாம், நீங்க 3 பேருமே பங்கு வச்சுக்கிடுங்கன்னு எழுதி தந்துட்டு பாப்போம்.
அப்படி.
சூப்பரா இருக்கும்.
ஆனா ஆனா கண்டிப்பா ஆனா
எழுதுங்க பாப்போம், சொல்லுங்க பாப்போம், எழுதுங்க பாப்போம். ஏன் அனிதா எழுது பாப்போம், ஏன் பத்திரா யாரு தங்க பாரதி சொல்லு சொல்லு பாப்போம், ஏ ரோகிணி அக்கா, ஏ மேடம் எழுதுங்க பாப்போம்,
ஆனா நம்ம மன்றத்தை சார்ந்தவங்க குறைச்சு தர மாட்டாங்க, கரெக்டா தருவாங்க.
சொல்லிரட்டு பாப்போம்.
ஆமா, அவங்க தரமா
காசுங்க, மணி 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 துட்டு.
துட்டு
காக்காய்க்கெல்லாம் காக்கா, கௌதாரி, கோழி, கொக்குக்கெல்லாம் பறவைகள்னு பேர் வந்து. ஏன் பறவைகள்னு பேர் வந்தது? அது பறக்கிறது.
பறக்கிறது.
அப்படிதானக்கா?
ம்
இந்த நாய், பூனை, சிங்கம், புலிக்கெல்லாம் கால்நடைகள்னு பேர் வந்து. ஏன் கால்நடைகள்னு பேர் வந்து? நாலுமே காலு நடக்கிறது.
ம்
நமக்கெல்லாம் மனிதனி பேர் வந்து. ஏன் மனிதனி பேர் வந்து?
ஏன்
ஏன் மனிதனி பேர் வந்து?
ஏன்
நல்ல டைரி ஏதாவது வச்சிருக்கியா தம்பி? எங்க வச்சிருக்கிறீங்களா? குறிச்சி வச்சுக்கிடுங்க. நமக்கு ஏன் தெரியுமா மனிதன்னு பேர் வந்து? 2 கண்ணு 2 காது மூக்கு இருக்கிறதுனால கிடையாது.
ஏன்?
ஏன் மனிதன்னு பேர் வந்துன்னா MONEY மணி, மணி பிளஸ் தன். மணியை எவன் தன்னோடு வைத்திருக்கின்றானோ அவன் தான் இந்த காலத்துல மனிதனாக வாழ முடியும். ஞாபகத்துல வச்சுக்கிடுங்க.
ஓ, மணித்தன்.
இல்ல சொந்தமன் பந்தமன் தான் போனிட்டு போயிடுவான்.
ம்
ஆமா, சொந்த பந்தமெல்லாம் அந்த வீட்டோடி நிறுத்திக்கணும்.
அதெல்லாம் எல்லாம் வெளியில வரக்கூடாதம்மா.
வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நடுவர் அவர்களே. இன்னைக்கெல்லாம் பட்டி ஒரு மனைவின்னு சொல்றாங்க இல்லையா நடுவர் அவர்களே?
அழாதுங்க அழாதுங்க.
இனிமேல் கல்யாணம் பண்ண மாட்டேங்க.
ஆமா ஆமா. ஆனா இப்பம் தான் நல்ல சம்பந்தம் வருது அவருக்கு.
இனி கல்யாணம் பண்ணவே மாட்டேன்.
ஆனா உண்மையிலே ஆண்களுக்கு ஒரு துரதிருஷ்டம் திரேசு என்ன தெரியுமா? கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் நல்ல நல்ல சம்பந்தமா வரும். சத்தியமா ராஜே, கல்யாணம் உண்மையிலே முடிஞ்ச பிறகுதான் நல்ல நல்ல, ஐயா அதுக்குள்ளவா முடிச்சுட்டா
உண்மைதான் நடுவர் அவர்களே. நல்ல நல்ல சம்பந்தமா வந்தோ இல்லையோ, ஆனா நல்ல நல்ல லட்சமா வந்து நடுவர் அவர்களே.
லட்சமும் நிறைய வருது.
அதுக்கு பிறகுதான் என்ன 50 பவுன்ல முடிச்சிட்டா உனக்காண்டி 100 பவுன் பார்த்து வச்சிருந்தேனே, அவசரப்பட்டு முடிச்சிட்டே தம்பி.
100 பவுன்ல பார்த்து வச்சிருந்தேன்.
ஏங்க என் மாமனார் சொன்னாரு, 100 பவுனும் ஒரு காரும் 5 லட்சமும் சொத்தும் தந்து நான் பொண்ணையும் தரணுமோன்னாரு.
எனக்கு இப்பவும் அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
நான் சொன்னேன், பொண்ணை வேணா நீங்க வச்சுக்கிடுங்க, ரைட், மீதி எல்லாத்தையும் தாங்க.
காரையும் சொத்தையும் தந்துருங்க.
ஒரு நிம்மதி இல்லைக்கா உண்மையிலேயே. நீங்க ஏன் கோவத்தில் முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? என் வாழ்க்கை என்ன மாதிரி இருந்துகிட்டு இருக்கு.
இல்ல அவருக்கு நிம்மதி. இன்னைக்கு கூட உங்களை வீட்டுல நல்லா அழகா வழி அனுப்பியிருப்பாங்களா ஐயா?
இன்னைக்கெல்லாம் பட்டிமன்றத்துக்கு கிளம்புனேன். உடனே கேட்டா, எங்க கிளம்பிட்டா, 2-3 நாள் இங்கே சும்மா தானே கிடந்தா அப்படின்னா. ஒன்று அவங்க ஊரில் அப்படிதான் பேசுவாங்க நடுவர். ஆமாம், சும்மா தான் இருந்தேன். இன்னைக்கு பட்டிமன்றம் நம்ம கதிரவண்ணன் கூப்பிட்டுருக்காரு, செல்லக்கண்ணன் நடுவர். அப்போ நம்ம காமராஜர் மன்றம் வெள்ளி விழா போயிட்டு வந்துடட்டாமா அப்படின்னேன். போ போ, உன் போக்கெல்லாம் ஒரு மாதிரியா தான் அப்படியே இருந்துகிட்டு இருக்கு. பட்டிமன்றம் பட்டிமன்றம் ராத்திரி போறா, காலேஜ் காலேஜ்னு இந்த குடுவையை தூக்கிக்கிட்டு, இது குடுவையாங்க அவளுக்கு 2000 ரூபா விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்கோம், குடுவங்க பார்த்துக்கிடுங்க.
இது குடுவையா?
குடுவையை தூக்கிட்டு காலேஜுக்கு போறா. சரி போறதே போறா, ஒரு டைலாக் சொல்லி தர முடிஞ்சா மேடையில சொல்லிரு அப்படின்னு.
ஐயா நல்லது தானே ஐயா, பாயிண்ட் சொல்லி தர்றாங்கல்ல.
உண்மையில இன்னைக்கு சொன்னாக்கா திருநெல்வேலிக்கு போறேன்னு ஒரு டைலாக் பாயிண்ட் சொல்லி தந்தா. என் மனைவி சொல்லி தந்த பாயிண்ட் நான் சொல்ல போறேன், நீங்க நல்லா கை தட்டனேன்னு. இந்த கை தட்டு எனக்கு மனைவி கேட்கும், நீங்க கை தட்டுங்கக்கா, இன்னும் ரொம்ப ஓவராக தான் போயிட்டு இருக்கு.
நீங்க நல்லா கை தட்டுங்க, நல்லா வெயிட்டா விழும். முன்னாடி இருக்க கொடுங்க, முதுகுல தட்டுறாங்க.
என் மனைவி சொல்லி தந்த பாயிண்ட் தம்பி, என்ன பாயிண்ட் சொன்னா தெரியுமா தம்பி?
என்ன பாயிண்ட்?
சூப்பர் பாயிண்டாங்கன்னு சொன்னான். சொல்லி தோலை கொஞ்சம் பொண்டாட்டி சொன்ன பாயிண்ட் அப்போ கொஞ்சம் பொறுமையாக தான் வரும்.
ஏப்பா அவர் மனைவி சொன்னதுக்கு நீ அப்பா அவ்வளவு ஆர்வப்படாரி?
அப்போ சொல்லுங்க சொல்லு, உனக்கு பொண்டாட்டி பொறவு சொல்லுவா பாரு பாயிண்ட். வந்த அன்னையிலிருந்து பாயிண்டா சொல்லுவா, கேட்க செய்யாத பாயிண்ட் எல்லாம் அதுக்கப்புறம் தான் வரும்.
அவ ஒரு பாயிண்ட் டு பாயிண்ட்,
என்ன பாயிண்ட் தெரியுமாக்கா சொன்னா? என்ன பாயிண்ட் தெரியுமா தம்பி? இவன் சொல்லலைன்னா இவன் மண்ணை மாதிரி போட்டுருவான் போல. என்ன பாயிண்ட் சொன்னா அண்ணா உனக்கு போஸ்ட் ஆஃபீஸ் திறந்து கிடக்காத கவனமாயிரு. பாயிண்ட் அந்த பாயிண்ட் எல்லா பாயிண்ட்லையும் கரெக்டாக இருக்கணும். ஆ சரி நடுவர் அவர்களே,
பாயிண்ட் பாயிண்டா கரெக்டா இருக்கணும்.
என்ன என்ன பாயிண்ட் தெரியுமாக்கா சொன்னா? ஏக்கா என்ன பாயிண்ட் தெரியுமா சொன்னா? ராத்திரி பூரா குறைக்க நாயும் வாயாம பட்டிமன்றம் பேசக்கூடிய உன் வாயம் ஒரு காலமும் விளங்காதுல போ. விளங்கா பிறகு இவ்வளோ கைதட்டா? ஏ தங்கச்சி, உனக்கு எனக்கு என்ன வாய்க்கா வரப்பு சண்டையா?
இதுக்கு ஏன் பொண்டாட்டி பரவாயில்ல போலுங்க.
தினேஷ்.
ஆனா அன்னைக்காவது இந்த பாயிண்ட் ஓடி விட்டா. போன மாசம் தூத்துக்குடிக்கு ஒரு பட்டிமன்றத்துக்கு போனேன். அப்போ கூட ஒரு பாயிண்ட் சேர்த்து சொன்னா பார்த்துக்கிடுங்க.
எப்படி?
ஆமா உனக்குலாம் என்ன தெரியும், நீ அங்க பட்டிமன்றத்துக்கு கூப்பிடுறாவ. நான் ஒன்று சொன்னேன், ஏதோ கொஞ்சம் தெரிஞ்சதுனாலம்மா கூப்பிட்றாவோன்னே. உடனே நான் சொன்னேன், ஒன்னே ஒருத்தன் கூப்பிடாம அவன் விவரம் இல்லாதவனை தானே இருப்பான். உங்களை இல்லை நடுவர் அவர்களே, அது அன்னைக்கு
எம்மா இன்னைக்கு சொல்லல எம்மா, அது போன மாசம் தூத்துக்குடி வேற நடுவர், நடுவர் வேற.
தூத்துக்குடி அது வேற நடுவர். இன்னைக்கு செல்லக்கண்ணை ஜெயா டிவின்னு சொல்லிட்டேன், அதனால பிரச்சனை இல்லாமல் போச்சு.
ஆமா, நீங்க சிரிச்சுக்கிட்டே சேர உடைச்சிடக்கூடாது.
ஒரு
ஆமா.
எங்கக்கா இருக்கு பாசம்? ஒரு கணவனுக்கு மரியாதை இருக்காக்கா வீட்டுல? சொல்லுங்க. இவ்வளவு நீ நீங்க பேசுறீங்களே, பதில் சொல்லுங்க பாப்போம். ரோகிணி சந்தன கட்டையா கட்டிலுக்கும் கீழே போய் ஒழிச்சாவலாம். உண்மையிலே நடுவர் அவர்களே, என்ன சொல்ல வந்தே மறந்து போச்சே.
இல்ல மரியாதை மரியாதை இல்ல.
ஆமா,
உங்க வீட்டுல காஃபி டீ எல்லாம் ஒழுங்கா போட்டு தருவாங்கல்ல?
அதை விடுங்க நடுவர் அவர்களே. இப்போ நீங்க இந்த பொம்பளை பொதுவாக மனைவிட்டெல்லாம் சொல்லி பாருங்க, ஏம்மா ரேஷன் கடையிலேருந்து ஒரு 5 கிலோ அரிசியை வீடு வரைக்கும் கொண்டு வந்துட்டு சொல்லுங்க. ஏ அப்பா என்ன வெயிட்டாக இருக்கு, நீனே தூக்கிட்டு வந்துட்டு அப்படியே போயிடுவா. இதே இது ஒரு 100 பவுன் நகை அடுக்கி விடுங்க, அது எங்க புருஷன் வாங்கி தந்தாரு அப்படிக்கு தேர் மாதிரி வருவா. பார்த்துருக்கிறீங்களா?
எங்க வீட்டுல போட்டது
அந்த நகைக்கு இருக்கக்கூடிய மதிப்பு எங்க இருக்குன்னு நான் கேட்கிறேன். இன்னைக்கு காலையில் என் மனைவி டீ கொண்டு வந்தான் நடுவர் அவர்களே.
டீ எல்லாம் கிடைக்குது இல்லையா?
டீல ஈ ஆடிக்கிட்டே இருந்து உடனே கேட்டேன், ஏண்டி டீல ஈ ஆடிக்கிட்டு இருக்குன்னு. உடனே அவ சொல்லா, நீ கொண்டு வர சம்பளத்துக்கு டீலா ஈ ஆடாம டிஸ்கோ சாந்தியால வந்து இன்னும் ஆடுவா. நீங்க ஏன் உறங்கிக்கிட்டே இருக்கீங்க பாவம் அந்த அக்கா.
அவிய கஷ்டம் அவிகளுக்கு.
சரிக்கா, உங்களுக்கு டயர்டு இருக்கு. தங்கச்சி நீ சொல்லுமா, உனக்கு பிடிச்ச பழம் என்ன பழம் சொல்லு பாப்போம். இழந்த பழம். அந்த பாருங்க, அவ இழந்த பழத்தை தின்னுக்கிட்டே இருக்கா. ஏக்கா உங்களுக்கு பிடிச்ச பழம் என்ன பழங்கா? மாம்பழம். ஆ மாம்பழம்.
ஆப்பிளா?
ஏக்கா உங்களுக்கு பிடிச்ச பழம் என்ன பழம்?
சக்க சக்க பழமா? ஓ ஆமா, பலா பழமா?
பலாப்பழமா? ஓ, நீங்க ரோகிணி அக்காளுக்கு வகையை சார்ந்தவர்களோ?
நீ ஓ நீ ஓ ஓ நீங்க ரோஹிணி ரசிகர் இல்லையா?
அப்போ பலாப்பழம் தான் பிடிக்கும்.
அதனால அந்த மாதிரி தான்.
ரோகிணி அக்காளுக்கு பழம் தான். பாரதி உனக்கு என்ன பழம் பிடிக்கும்? உனக்கும் சக்கை பழம் தானா? ஆமா, இவளுக்கு கூளம் சக்கை, அவளுக்கு வறுக்க சக்கை.
அப்ப உங்க ஏரியா முழுக்க பலாப்பழம் தான் என்னக்கா?
ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச பழம் என்னதுனே? மாம்பழம். பத்தியெல்லாம் நடுவர் அவர்களே, உங்களுக்கு பிடிச்ச பழம்
ஆப்பிள் பழம்.
ஆப்பிள் பழம். அவர் இப்போ தான் ஆப்பிளை கனவு கண்டுகிட்டு இருக்கார். ஆப்பிள் பெண்ணே. சரி இருக்க நடுவர் அவர்களே, உங்களுக்கு அப்படிதான் நானும் விழுந்த நடுவர் அவர்களே.
ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ?
அதுக்கப்புறம் தான் தெரியாது ஆப்பிள் பொண்ணா ஆப்பு வைக்கக்கூடிய பொண்ணானிட்டு. ஆனால் எனக்கு பிடிச்ச பழம் என்ன தெரியுமா? அந்த பழத்தை சொன்னோன்னே எல்லாரும் கண்டிப்பாக கைதட்டுவீங்க நடுவர் அவர்களே. உண்மையிலே எனக்கு பிடிச்ச பழம் என்ன தெரியுமா? தெரியுமா? 1ஆம் தேதி ஆனா போடுவான் பாருங்க சம்பளம். அந்த பழம் தான் எனக்கு பிடிக்கும்.
ஓ, அந்த பழம்.
அந்த பழம் வந்தாதான் எல்லா பழத்தையும் விலை கொடுத்து வாங்க முடியும். அப்பந்தான் பால்காரன் பால் ஊத்துவான், அப்பந்தான் ஈபிக்காரன் கரண்ட விடுவான், இல்லைன்னா புடிங்கிட்டு போயிடுவான்.
ம்.
தெரியுமா உங்களுக்கு?
கேபிள் கேபிள் சீரம்.
கேபிள்காரன் அத்து விட்டுட்டு போயிடுவான், பேப்பர்காரன் பேப்பரை மூஞ்சில தூக்கி எரிச்சிட்டு போயிடுவான்.
ம்.
இருக்கா இல்லையாக்கா? பணம் தானக்கா வேணும். பணம் கையை தட்டுங்க காப்போம். 100 பவுன் இல்லாம இன்னைக்கு கல்யாணம் நடந்துருமான்னு நான் கேட்கிறேன்.
இல்லைன்னா நீங்க வாங்கம்மா, உங்க அங்கிருந்து வந்துருவீங்களா?
10 லட்சம் ரூபாய் கையில கொடுக்காம கல்யாணம் முடிஞ்சிருமா நான் கேட்கிறேன்.
அதானே.
இல்ல அந்த பொண்ணு தான் வாங்காம பேர்வாளான்னு நான் கேட்கிறேன்.
இல்லைன்னா அந்த பையன் தான் வாங்காம வந்துருவானா?
அன்னைக்கு ஒரு பொண்ணு அழுதுகிட்டு நிற்கும் நடுவர் அவர்களே. தாலி கட்டு முடிஞ்சு வீட்டுக்கு போற, பிறந்த வீட்டுக்கு புகுந்த வீட்டுக்கு போற நேரத்தில் அழுதுகிட்டு நிற்கும். நான் நினைச்சேன், ச்சே பாசத்துல தான் அழுதுகிட்டு இருக்கா போல. அம்மா பாசமா அவ்வளவு பாசமா, ஏன் வேணா 2 நாள் இருந்துட்டு போயான் வீட்டுல. என்ன இல்லை அது இல்லைனே, என் சடங்குக்கு வந்த குத்து போனியே இன்னும் டிம்போயிலே ஏத்தாம இருக்கானோ பார்த்துக்கிடுங்க.
அடப்பாவிகளா.
குத்து போனிலேயே கணக்கா இருப்பான். இந்த குத்து போனியில் அந்த குத்து போனி.
ஏம்மா, அவர் உங்களை சொல்லலம்மா, அவர் வந்து பாத்திரத்தை சொல்றாரு. நீங்க பத்திரமாத்து தங்கம்.
நடுவர் அவர்களே, ஒண்ணு வேண்டாம் நடுவர் அவர்களே. காலையில நம்ம ஹிந்து குடும்பம் அப்படிதானே, இந்து நம்ம சனாதன தர்மத்துல எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. ஒரு பாசம்னு சொல்றீங்கல்ல, குடும்பம்னு சொல்றீங்கல்ல, இது வள்ளுவரே சொல்லியிருக்காரு. தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யன பெய்யும் மழை. அதிகாலை 4:30 மணிக்கு எழும்பி, நல்ல மனைவிக்கு அடையாளங்க கேட்டுக்கிடுங்க. 4:30 மணிக்கு எழும்பி கணவனுடைய காலை தொட்டு கும்பிட்டு,
ஆமா, அந்த ஆளு டாஸ்மார்க்கில் படுத்து கிடக்காரு, அவரை போய் காலை போய் தொட்டு கும்பிடுவோம் நம்ம. என்னக்கா?
ஏகா 4:30க்கு காலை தொட்டு கும்பிட்டு
ஆமா, கும்பிட்டுட்டாலும்.
அன்றாட வாழ்க்கையை ஆரம்பிச்சா அதுதான் சூப்பர் தமிழ் குடும்பம் அப்படின்னு நான் சொல்லலை, திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா,
நான் கேட்குறேன், காலையில் 4:30க்கு எழும்பக்கூடியவங்க எல்லாம் கையை தூக்க பார்ப்போம்.
அவரு சொல்லிட்டு இருப்பாரு என்னம்மா இங்க. ஆனா எல்லாருமே கை தூக்குறாங்க.
கணவனுடைய காலை தொட்டு கும்பிடுறீங்களாக்கா?
ஏம்மா ஐயா தொட்டு கும்பிட மாட்டேன்னு தானே கை தூக்குனீங்க?
நீங்க காலை தொட்டு கும்பிடுறீங்க.
யாரு அந்த அம்மாவா?
கணவனுடைய காலை தொட்டு கும்பிடக்கூடிய பெண்கள் இருந்தா கையை தூக்குங்க, நான் வந்து உங்க காலை தொட்டு கும்பிடுவேன்.
ஒரு ஆளு, அந்த ஒரு ஆளா
ஏன்னா அவங்க தெய்வத்துக்கு சமானம்னு சொல்லியிருக்காங்க.
நீங்க கும்பிடுறீங்களா? ஒரு ஆளு தான்.
கும்பிடுறீங்களாமா? ஏமா உண்மையா கும்பிடுறீங்களா?
இல்ல ஐயோ, ஒத்த ஆளு தான்.
உண்மை நடுவர்களை கொஞ்சம் பொறுத்துடுங்க.
அது ஒரு நாள் கும்பிட்டாங்களோ?
எல்லா நாளும் கும்பிடுறீங்களா?
ஓ,
கை தட்டு கொடுங்க, அந்த அம்மாவுக்கு ஒரு நல்ல கை தட்டு கொடுங்க.
ஒரு நாள் தான் கும்பிட்டாங்களா?
ஏன்னா அண்ணாச்சி காலுக்கு கீழே தான் பணத்தை வச்சிருப்பாவளோ.
இல்ல தினேஷ், அவங்களும் ஒரு நாள் தான் கும்பிட்டாங்களாம். அது கல்யாணத்தன்னைக்கு பின்னாடி இருந்த அந்த பொம்பளை பிடிச்சி தள்ளும் போது விழுந்தது. அப்படி விழுந்தது. அநியாயத்துக்கு போய் தொட்டு கும்பிட்டேன்.
நானும் எனக்கு மனைவி கிட்ட சொன்னேன், கேட்டியா? நல்ல மனைவி வந்து காலையில காலை தொட்டும்னா, காலை ஒன்றும் இல்லைம்மா. பெண் கொடுமை வழக்கில் உள்ள போயிருவா பாத்துக்க.
வன்கொடுமை வன்கொடுமை வன்கொடுமையில உள்ள போயிருவா.
காலை தொட்டு கும்பிடு அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தேன்னா வன்கொடுமை, பெண் கொடுமை எல்லாத்துலயும் இன்னைக்கு உள்ள போட்டுருவாங்க நம்மளை.
ஆ
ஒரு வார்த்தை பேச முடியல. சரிம்மா, நீ காலை தான் தொட்டு கும்பிட மாட்டா, புரட்சி பெண், புதுமை பெண், படித்த பெண் ஆயிட்ட. சரி, அதுதான் வேண்டாம். நம்ம ஹிந்து குடும்பங்களில் காலையில் எழும்பணும்னா ஒரு விநாயகர் மந்திரமோ, சுக்லம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் சனவதரம் தியாதே சர்வ விக்னோவ சாந்தையே அப்படின்னு அந்த சுக்லம் பரதரம் சொல்லியோ, இல்லைன்னு சொன்னால் நம்ம சுப்பிரபாதம் கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வம் அதை சொல்லியோ, அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு காயத்ரி மந்திரம் சொல்லியோ, அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு கந்த சஷ்டி பாடி சஷ்டியை நோக்க சரவண பவனார் அதை பாடியோ ஒரு நாலு லைன் சொல்லி திருவிளக்கை ஏற்றிக்கிட்டு அழகா நீங்கள் குடும்பத்தை ஆரம்பிச்சு அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்கம்மா. அதனால அப்படி நீ குடும்பத்தில் எதில் ஏதாவது ஒன்று சொல்லு, அந்த சுப்பிரபாதத்திலேயாவது ஒரு 4 லைன் சொல்லிட்டு நீ வாழ்க்கையை ஆரம்பின்னேன்.
ஆ
இது ஒரு தப்பானே. ஆமா, இங்க கேளுங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, அங்க உடனே பாக்குறிய சுப்பிரபாதம் சொல்லுன்னேன்.
எங்க எங்க ஆ
இது ஒரு தப்பானே. இப்படியே ஒரு பார்வை பார்த்தா, சுப்பிரபாதமா, சுப்பிரபாதம் உனக்கு சுப்பிரபாதம், நீ வேணா பாடி கட்டிட்டு போயிட்டான்.
ஆ
நான் பார்த்தேன், இனி நம்மளாவது பாடுவோம், குடும்பம் பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கணுமா வேண்டாமா, நம்மளாவது பாடி பண்ணிட்டு சுப்பிரபாதம் நான் பாடுறேங்க. போன வெள்ளிக்கிழமை காலையில் எழும்பி குளிச்சு பக்தி பரவசத்தோடு கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வான்னை டக்குன்னு எழும்பி கேட்க, அது எவா போய் கௌசல்யா, அது எவா போய் சுப்ரஜா, அது யார் ராமபூர்வா?
ஆ
விடிய காலமே சண்டைக்கு வந்துட்டாக்கா, சந்தேக சண்டையில. இன்னைக்கு எல்லாம் நான் கேட்கக்கூடிய சுப்பிரபாதம் என்ன தெரியுமாக்கா? சரியா ஒரு 7:30 மணிக்கு தான் என் மனைவி சுப்பிரபாதம் ஆரம்பிப்பா. என்ன சுப்பிரபாதம் தெரியுமா?
ஓ, 7:30 தான் முழிப்பே வருதோ?
7:30 ஆயிட்டோ. அவ 7:30 ஆயிட்டோன்னு கேட்டா எனக்கு 7:30 அன்னைக்கு ஆரம்பம் ஆயிட்டுன்னு அர்த்தம். 7:30 ஆயிட்டோ. இந்த வீட்டில் ஒரு கோல்கேட் உண்டா, ஒரு ப்ரெஷ் உண்டா, ஒரு நல்லெண்ணெய் உண்டா, ஒரு மண்ணெண்ணெய் உண்டா, ஒரு தேங்காய் உண்டா, அரிசி உண்டா, உளுந்து உண்டா, கத்திரிக்காய் உண்டா, வெண்டைக்காய் உண்டா, கேரட் உண்டா, முள்ளங்கி உண்டா, கேபிள் உண்டா, கரண்ட் உண்டா, ஒன்று கட்டிட்டு என்ன சொகத்தை கேட்டே, என்ன தென்னவிலையில கேட்டாவ, கோட்டாரில் கேட்டாவ, தக்கலையில கேட்டாவ, வெள்ளிக்குறியில கேட்டாவ, கட்டிவாங்கோட்டில் கேட்டாவ, குருந்தங்கோட்டில் கேட்டாவ, திங்கள் சந்தையில கேட்டாவ, மாத்தாண்டத்தில் கேட்டாவ, தேங்காய் பட்டணத்தில் கேட்டாவ, வாத்தியாரில் கேட்டாவ, வக்கீலு கேட்டாங்க, கண்டக்டர் கேட்டாங்க, போலீஸு கேட்டாங்க, டிரைவரு கேட்டாங்க, சித்து செட்டுக்காரரு கேட்டாங்க. ஒரு கட்டி கட்டி என்ன சொகத்தை கண்டே, ஒரு கல்யாண வீடு உண்டா, ஒரு அட்டியல் உண்டா, நகை உண்டா, பட்டியல் உண்டா, நகை ரெட்டு துட்டு உண்டா, ஒரு சினிமா உண்டா, ஒரு பீச்சு உண்டா, உன் அண்ணனை பாரு, உன் தம்பியை பாரு, ஏத்த வீட்டை பாரு, எங்க வீட்டை பாரு, பிச்சை பாரு, ஏசியை பாரு, காரை பாரு, மோரை பாரு.
ஐயா நான் ஐயா கிடைச்சேன் உங்களுக்கு.
டெய்லி நான் கேட்கக்கூடிய சுப்பிரபாதம் இதுதாங்க. கோல்கேட் உண்டானே ஆரம்பிப்பா பார்த்துக்கிடுங்க. கோல்கேட்டை வாங்கி கொடுத்தாலும் அந்த தேய்ச்சி தள்ளிடுவா பல்ல. ஒரு செட்டு பல்லு வாங்கி வச்சிருக்கா பார்த்துடுங்க. அதையும் காலையில் நான் தான் தேய்ச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
தினேஷ் இது வேறயா?
ரோட்டுக்கு போனா டோல் கேட்டுக்கும் ரூபா கொடுக்கணும், வீட்டுக்கு கோல் கேட்டுக்கும் ரூபா கொடுக்கணும்.
புதுசா இருக்கு.
ஞாபகத்தில் வச்சுக்கிடுங்க. ஒன்றும் இல்லைன்னா அவன் வண்டியை விட மாட்டான், இங்கே வண்டி ஓடாது வீட்டுக்குள்ள. உண்மைதானே நடுவர் அவர்களே? ஆனால் போன வெள்ளிக்கிழமை தினமும் காலையில் எழும்பி அம்மா அம்மா பண்ணி புரிய முடியவா, போன வெள்ளிக்கிழமை பேசவே இல்லை.
விரதமா இருக்குமோ?
ஓ இப்படியே இருக்காக்கா?
பிரதோஷமா?
நான் அப்படிதான் நினைச்சேன். வெள்ளிக்கிழமையுமா மௌன விரதம் விரதம் இருப்பா போலுன்னு என் பையன் 7 வயசு பையனை கூப்பிட்டு, மக்கா என்ன அம்மா என்ன விரதம் விரதம் இருக்காளோ பேசவே இல்லை, இல்லைன்னா காலையில் கிளம்புன அப்பளம் மாதிரி வருவாள் என்ன. அது ஒன்றும் இல்லைப்பா, விரதம்லாம் இல்லை. அம்மா காலையில் உதட்டுக்கு போடுறதுக்கு லிப்டிக் எடுத்து கேட்டா நான் மறந்து போய் லிப்ஸ்டிக் எடுத்து கொடுத்துட்டேன். அதை போட்டுட்டு இது நான் என் பையனுக்கு காலையில் வந்துட்டேன், மக்கா நீ என் கொலை தெய்வம். காலையில் எழும்புனா கொடுத்துட்டு அப்பா நிம்மதி ஆயிருவேன். ஒரு நிம்மதி இருக்கா அன்னைக்கு இந்த சொந்தங்களால நான் கேட்கிறேன்.
ஏக்கா பிள்ளைகள்கிட்ட லிப்ஸ்டிக் எடுத்து கேட்காதுங்க.
மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது நரகமாக மாறிவிட்டது. பொண்டாட்டியே போ போ, சாதலே வா வா. மலரை தானே நான் பறித்தது, கைமுள்ளின் மீது ஏன் விழுந்தது? உறவை தாரே நான் நினைத்தது, என்னை பிரிவு வந்து ஏன் அழைத்தது? எழுதுங்கள் என் கல்லறையில் அவள் இரக்கமற்றவள் என்று, பாடுங்கள் என் கல்லறையில் ரோகிணி ஒரு பைத்தியக்காரி என்று. கண்கள் தீட்டும் காதல் என்பது கண்ணில் நீரை வரவழைப்பது, பெண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை பித்தனாக்கி அலைய வைப்பது. யாருக்காக யாருக்காக? எங்கிருந்து சொந்தம் வந்தது, அங்கிருந்து நஞ்சு வந்தது, அங்கிருந்து ஆட்டுகின்றவன் தினமாடுகின்ற நாடகம் இது. யாருக்காக யாருக்காக? லதா ஐயோ போச்சே.
முடிஞ்சு போச்சே நடுவர் அவர்களே.
அருமை அருமை. மியூசிக் சூப்பர்யா.
அதே படத்துல அதே சிவாஜி கணேசன் காமராஜருடைய தீவிர பக்தன், அவருக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுங்க. காமராஜருக்கு தாங்கின ஒரு நடிகர் அவர் தான்.
உண்மையிலே இல்ல, பெருந்தலைவருக்கே பிடிச்ச ஆள் அவர் தான் நடிகர்ல.
ஆமா, அதே சிவாஜி கணேசன் அதே படத்துல ஒரு பெண்ணுங்க கூடிய சொந்தம் வர்றதுக்கு முன்னாடி, மனைவிங்க கூடிய சொந்தம் வர்றதுக்கு முன்னாடி, காதலி என்ற சொந்தம் வர்றதுக்கு முன்னாடி எவ்வளவு சந்தோஷமா ராஜாவா இருந்தா நடுவர் அவர்களே. அப்படி நிமிந்து சந்தோஷமா கட்டழகானதோர் கற்பனை ராஜ்யம் கட்டி முடிந்ததடா, அதில் கட்டிலமைந்ததடா. கட்டழகானதோர் கற்பனை ராஜ்யம் கட்டி முடிந்ததடா, அதில் கட்டிலமைந்ததடா. சட்டங்கள் தர்மங்கள் ஏதும் இல்லை, இன்ப சக்கரம் சுற்றுதடா, அதில் நான் சக்கரவர்த்தியடா. ஹே, ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் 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 பல எண்ணத்தில் நீந்துகின்றேன். ஏன் ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் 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 டா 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 லா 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 யா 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 க க க க அ டா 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 லா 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 அ ஓ ஓ ஓ யா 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 டா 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 ஏ. எவ்வளவு சந்தோஷம் நடுவர் அவர்களே. பணம் இருக்கும்போது சக்கரவர்த்தியா இருக்கலாம்னே, பொண்டாட்டி இருக்கும்போது சக்கரவியாதி பிடிச்சவனா மாறிடலாம். பார்த்துக்கிடுங்க. சிகிச்சைக்கு பலனின்றி சாகலாம் நடுவர் அவர்களே. சிகிச்சை பலனின்றி ஒருத்தன் சாகலாம், ஆனால் சிகிச்சைக்கு பணமின்றி எவனும் சாகக்கூடாது நடுவர் அவர்களே.
ஆ அருமை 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 அருமை.
இன்னைக்கு இந்த நாட்டில் அந்த நிலைமை இருக்கா இல்லையாம்மா? பிள்ளை பிஸ்கட் நீ 3 வயசு வரைக்கும் தாங்க அவங்ககிட்ட கேட்பான்.
ஆ
3 வயசு வரைக்கும் அந்த பாசம், பிஸ்கெட்டு பிஸ்கெட்டு நீங்களும் 3 ரூபா வாங்கி கொடுத்துருவீங்க. ஆனா அவன் 10ஆம் கிளாஸ் படிக்கிறதுல ஃபீஸ் கட்டுன்னு சொல்லுவானே, லட்சம் கட்டணுமே, அப்பந்தான் அவனை படிக்க வைக்க முடியும்.
ம் ஆ
நல்ல படிப்பு வேணும்னா ஃபீஸ் கட்டணும், பணம் வேணுங்க.
ஆ பணம் வேணும். ம் ஆ
நல்ல மருத்துவம் வேணும்னு சொன்னா அங்க பணம் கட்டணும், பணம் வேணுங்க. அது இருந்துன்னு சொன்னா எல்லாத்தையும் மாத்தலாம், இதயத்தை மாத்தலாம், கண்ணை மாத்தலாம், பிளட்டை மாத்தலாம், கிட்னியை மாத்தலாம், பொண்டாட்டியை மாத்திடுவோம்.
ம் ம்
பணம் இருந்தா பொண்டாட்டியே மாறிடுவாங்க.
ஆ
உண்மைதானக்கா? ஒரு செயின் வாங்கி கொடுத்தா அவன் எவ்வளவு அழகா சிரிப்பு வருது.
ஆ. ஓ, அப்படி சொல்றாரு. நகை போட்டு பொண்டாட்டிக்கு அழகு பார்ப்பாராம்.
ஒண்ணு வேண்டாம் நடுவர் அவர்களே, ஒண்ணு வேண்டாம்.
ஆ ம்
ஒரு பெரியவர்கிட்ட நான் கேட்டேன், பிள்ளைகள் நீங்க சொல்றீங்களா, பெத்த பிள்ளைகள் நீ.
ம்
ஒரு பெரியவர்கிட்ட கேட்டேன், ஐயா நீங்க 4 பிள்ளைகளை பெத்தியல, உங்க மூத்த பிள்ளை பார்த்துக்கிட்டுதா, இல்லைன்னா உங்க இளைய பிள்ளை உங்களை பார்த்துக்கிட்டுதா, இல்லைன்னா உங்க பொம்பளை பிள்ளை உங்களை பார்த்துக்கிட்டுதா, இல்லைன்னா உங்க ஆம்பளை பிள்ளை பார்த்துக்கிட்டுதா, எந்த பிள்ளைங்க வீட்டில் இருக்கீங்க, எந்த பிள்ளை உங்களுக்கு சாப்பாடு தருதுன்னு கேட்டேன்.
ஆ
உடனே தான் அந்த பெரியவர் சொன்னாரு, 4 பிள்ளைகளை என்ன பார்க்கல, 4 பெத்து வேஸ்ட்டு. ஆனால் அதை பெத்த நேரத்தில் 4 தென்னம்பிள்ளைய கொல்லப்புறத்தில் வச்சிருந்தேன். அந்த தென்னம்பிள்ளையில இருந்து வரக்கூடிய தென்னை இளநீரும் தேங்காயும் தான் எனக்கு இன்னைக்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்கேன், அதை வச்சு தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா, தென்னைய வச்சா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு, பெத்தவள் மனமே முத்தம்மா பிள்ளை மனமே கல்லம்மா, பானையிலே சோறிருந்தா பூனைகளும் சொந்தமடா, சோதனைய பங்கு வச்சா சொந்தமில்ல பந்தமில்ல, யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க.
ஆ
நடுவர் அவர்களே, நல்ல கல்வி, நல்ல வாழ்க்கை, நல்ல மதிப்பு மரியாதை, இந்த மாதிரியான விழாக்கள், இதெல்லாம் சீரியலு, இந்த நிகழ்ச்சி, இந்த பேனரு, இதெல்லாம் சும்மாவானே வந்து யாராவது சும்மா வந்துருவாங்களா? யாராவது கொடுத்தாங்களா? எல்லாம் பணம் நடுவர் அவர்களே, பணம் தான் இன்றைக்கு அத்தனையும் நிர்ணயிக்கின்றது. ஆக அத்தனையும் பணம் நிர்ணயிக்கின்றது. எனவே மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு தேவை சொந்த பந்தமல்ல, சொத்து சுகமே, சொத்து சுகமே. அதை தேடுவோம், வாழ்க்கையை தரமானதாக மாற்றியமைப்போம். நன்றி, வணக்கம்.